கிளப்புங்கள்.
ஆசை நூறாச்சு
யாரு மின்னலா?
இல்ல உங்க அம்மா ஜன்னலு. போலாம்.
நிலவு வந்தாச்சு வாங்க.
என்ன இது?
நெருங்க நெருங்க பொறுங்க பொறுங்க.
நல்லா தரிசா கிடக்குன்னு குத்தகைக்கு விட்டு உழுது விதைச்சிடாத.
அமுதம் கொட்டும் மலரே.
ஆனா பொண்ணு இதுவான்.
சேலை ஊற்று இது தீயின் ஊற்று.
சொம்பு ரொம்ப பெருசா இருக்கு, பூனை சின்னதா இருக்கே.
அப்படி என்ன இருக்கு இவகிட்ட? ரைட்ல திரும்ப, லெஃப்ட்ல திரும்ப, எல்லா டேஷும் ஒண்ணுதானே?
இருவரும் பொடிநடையாக அமெரிக்காவை வலம் வருவோம்.
இப்பவே கண்ண கட்டுது.
கடல் மேல் சிவப்பு கம்பளம் விரித்து ஐரோப்பாவில் குடிபு.
அட பாவி, இவ்வளவு கோவக்காரன் நம்மளுக்கு தெரியாம போச்சே.
ஆசை நூறாச்சு போங்க நிலவு.
மாமி, ஐஸ்வர்யா போட்டு குளிக்கிற சோப்பு தானே போட்டு குளிக்கிறேன்.
அது நோக்கி எப்படி தெரியும்?
குளிக்கும் போது எட்டி பார்த்தேன்.
வந்தாச்சு வாங்க, நெருங்க நெருங்க பொறுங்க பொறுங்க.
பாலை பார்த்தாலே விடாது, இங்க பால் சொம்போடு இருக்கு. இனிமே மியா மியா தான்.
புருஷன் பால் குடிக்கவே மாட்டாரா?
நானும் தினமும் பால் குடிப்பாரு குடிப்பாருன்னு பாக்குறேன், குடிக்கவே மாட்டேங்கிறாரு.
அடிமனம் தவிக்கும், அடிக்கடி துடிக்கும் ஆசையை திருகி
பாடுனா மயில், பாடுனா குயில். பார்ப்பா.
இருவிழி மயங்கி இதழ்களில் இறங்கி உயிர் வரை.
ஆமா தேர்தான்ப்பா. ஏன்பா அவளை டேக்கிள் பண்றதுக்கு எனக்கு ஒரு ஐடியா கொடுப்பா.
இத பாரு விநாயகம், பொண்ணுங்களை டேக்கிள் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா அவங்க சுபாவமே ஒரு மாதிரி.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
10,000 rupees.
பெரியப்பா ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
வந்த பழம் இது தேனாட்டம் இனிக்கும் பழம்.
ஆஹா, எந்த ஒரு தரிசனம்! சூரிய பகவானே, சூரிய பகவானே, சூரிய.
எல்லாரும் வாங்கும் பழம் இது.
செம்ம ஆட்டக்காரி இல்ல வா. மாசு யாரு மாசு அது?
காயத்ரி கைப்பு.
பிறந்த பழம். ஏதாவது ஆச்சா?
சூடாயிடுச்சுங்க.
பார்க்க பார்க்க ஊரும் என்ன பார்த்தா போத ஏறும், வேக்க வேக்க ஈரம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். பாத்துருந்தா என்ன மட்டும் மன்னிச்சுக்கிறாயப்பா.
தர மாறும் செக்ஸ் குவீன் நான் தானே.
நம்ம ஃபோக்கஸ் குமுதா தான். இங்க கவனிச்சீங்களா?
நானும் எத்தனையோ கட்டைய பார்த்திருக்கேன், உன்ன மாதிரி செம கட்டைய நான் பார்த்ததே இல்லை.
சோலி முடிச்சு.
ஆரம்பிச்சிட்டாங்களே, ஆரம்பிச்சிட்டாங்களே.
வாங்கணும் நயா நான் தண்டியா இருக்கிறா இவளாயா?
உருவமா முக்கியம் தானே முக்கியம்.
குத்து மதிப்பா போந்துட வேண்டியதா.
நல்லா போனி ஆகுற மாதிரி ஒரு மூஞ்சி சொல்லுப்பா, பாத்துட்டு போறோம். இத பாரு,
அண்ணி முன்னைக்கு இப்ப எப்படி இருக்காங்க?
நீ சொல்லும் போது நம்பலனா செம பீஸா இருக்கே.
சுட்டு விரல் தொட்டவுடன் கட்டவிழ்த்து. சரியான வேலை இருக்குதுப்பா இன்னைக்கு.
கொட்டது வெத்து கொட்டது நீ முறைப்பத பார்த்து.
கடல் கடல் கடல்.
சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை, பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல.
அல கிளம்புற கடலு, நான் படகு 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 அல மதக்குற.
நல்லா சொல்றேன் கேட்டுக்க. உனக்கும் அந்த பொண்ணுக்கும் எஸ்கலேட்டர் இல்ல, ஹெலிகாப்டர் வச்சாலும் எட்டா.
எந்த மாதிரியா வரலா இருந்தாலும் இத்தனோண்டு உலக எடுத்தா குத்துப்பட்டாகணும். என்ன நான் சொல்றது புரியுதா இல்லையா மரமண்டைக்கு?
ரவிவர்மன் எழுதாத கலையோ.
திரிசா திரிசா திரிசா, ஐயோ என்ன அழகா இருக்க.
ரதிதேவி வடிவான சிலையோ.
பாவாடதாவணியில பார்த்தா பரபரப்பா இருக்க, மாடர்ன் ட்ரெஸ்ல பார்த்தா ஒரு மார்க்க மார்க்க. உன்னை பார்த்தாவே என் மனசை கட்டுப்படுத்த முடியல.
கவிராஜன் எழுதாத கவியோ.
உன்னை பார்த்த உடனே நான் ஒரு கட்டுக்கடங்காத காளையா மாறிடுறேனே, அது எப்படின்னு எனக்கு தெரியலையே. உன்னை கல்யாணம் பண்ணாம அந்த ஊரை விட்டு நான் போக மாட்டேன்.
நல்ல வேலைப்பா, யாரும் பார்க்கல.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. கருப்பை பாத்தியாடா, எப்படி ஜிம்முக்கு போய் பாடியை டெவலப் பண்ணி வச்சிருக்குது பாரு.
சத்தியமா சொல்றேன் மங்கு,
ஆட்டம் ஓவரா இருக்குதேடா.
எக்ஸ்கியூஸ் மீ, உங்க டிஷர்ட் கொஞ்சம் லூஸா இருக்கு.
எனக்கு தெரியும்.
இல்ல எங்களுக்கும் தெரியுது.
இங்க பாக்குற கட்டைகள் எல்லாமே பர்மா கட்டைகள்.
எல்லா கட்டையுமே பர்மா கட்டையா?
பாதி படத்துக்கே வெட்டி எடுத்துடுத்து, மீதி படத்தையும் பார்த்தா தொப்பலா நினைச்சு.
ஏழு வண்ணங்கள் இந்த பெண்ணோடு கண்டேன்.
36 28 36. முன்னழக பார்த்துட்டு மொபைல் நம்பரை வாங்கிட வேண்டிதான்.
பார்த்தாலே பசியாரும் என்று.
எவ்வளவு நீளமான கூந்தல், பின்னழகை பின்னி பெடல் எடுக்குது.
உங்க அம்மா கிட்ட சொல்லி உங்களுக்கு திருஷ்டி சுத்தி போட சொல்லுங்க.
ஏன்?
நான் ரொம்ப கண்ணு வச்சிட்டேன்.